On behalf of all parents, teachers and students of Tamil Nadu, I wish Mr. Tarun Vijay sir many more happy returns of the day, sir. தமிழ்நாட்டில் திருக்குறள் இருக்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். அதை இந்தியா முழுவதும் எடுத்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தருண் விஜய் சார் மிக சிறந்த முறையில் அதில்காக பாடுபட்டிருக்கிறாரு. திருக்குறள் மட்டும் இல்லை, ஆண்டாள் திருப்பாவையும் சரி, கம்பராமாயணமும் சரி, அதில் அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டு அதனுடைய பெருமையையும் அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் சொல்லிக்கொண்டு வருகிறார். அது மட்டுமல்ல, அவர் சிறந்த மனிதநேயம் மிக்கவர் என்பதும் நம்மளுக்கு தெரியும். சென்னையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உதவி பண்ணின 3 சிறுவர்களுக்கு வந்து அவர் படிப்பு முழுவதும் இலவசம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இதிலிருந்து அவருடைய மனிதநேயமும் நம்மளுக்கு புரியுது. இப்படிப்பட்ட சிறந்த மனிதர் நல்ல நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.